ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to plantpocket YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் இங்கே நல்லா இருக்கோம். இன்றைக்கி வந்து தாமரையோட ரீபாட் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். தாமரையை வந்து எப்படி ரீபாட் பண்ணி கிழங்கு எடுக்கிறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம ஒரு டியூபர் வந்து புதுசாக வாங்கி வைக்கிறோம். கண்டினியூஸாக அதில் ஃப்ளவர் வந்துகிட்டே இருக்குது. கொஞ்ச நாள் விடாமல் வந்துகிட்டே இருக்குது ஃப்ளவர். ஒரு 4 மாதம் 5 மாதம் வந்துகிட்டே இருக்குது. திடீர்னு வந்து ஃப்ளவர் வர்றது ஸ்டாப் ஆகுது. அதே மாதிரி ஒரு சம்மந்தமே இல்லாமல் லீஃப் வந்து கருகினது மாதிரி இருக்குது. புதிய லீஃப் வராமல் இருக்குது, க்ரோத் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் ஆகும்போது கண்டிப்பாக வந்து தாமரையை நம்ம ரீபாட் பண்ணணும். ஏன்னா நம்ம வந்து ஒரு சின்ன டப்பில் தான் வைக்கிறோம். தாமரை வந்து ரிங்கு ஷேப்பில் தான் வளரும். வளைய மாதிரி வளர்ந்துட்டே இருக்கும். வளைய மாதிரி வளர்ந்து வளர்ந்து அது வளர்கிறதுக்கான ஸ்பேஸ் கிடைக்காத ஆகும்போது வந்து தாமரை வந்து ஃப்ளவர் தர்றதை வந்து ஸ்டாப் ஆகுது. அப்போது வந்து என்ன ஆகும்னா ஃப்ளவர் தர்றது ஸ்டாப் ஆகும், அடியில் வந்து டியூபர் வந்து ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி தான் வந்து நம்ம எல்லாருமே டார்மென்சி டைம் என்னென்னு பார்த்துருப்போம். அது தெரியாதவங்க வந்து வீடியோ பாருங்கள். இந்த டார்மென்சி டைம் ஆகும்போதும் என்ன ஆகும்னா தாமரையில் வந்து லீஃப் எல்லாம் ஒரு மாதிரி கருகினது மாதிரி இருக்கும். லீஃப் வந்து சின்ன லீஃப் ஆனது மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பெருசாக க்ரோத் இருக்காது, பட்ஸ் எதுவும் வராது, புதுசாக வந்து இனி தாமரை வளராது. இந்த மாதிரி சுச்சுவேஷன் எல்லாம் ஆகும்போது தான் நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா தாமரையை வந்து ரீபாட் பண்ணுவோம். கண்டிப்பாக வந்து தாமரையை வந்து ரீபாட் பண்ணி புதுசாக நம்ம நட்டாதான் அதுலேருந்து திரும்பவும் வந்து நமக்கு ஃப்ளவர் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து டார்மென்சி டைமில் நான் வச்சுருந்த தாமரை. இதே மாதிரி தான் ஃப்ளவர் கிடைக்காத வரும்போது நம்ம வந்து ரீபாட் பண்ணணும். டார்மென்சி டைமில் வச்சுருந்தால லீஃபும் வந்து சின்ன லீஃபாக இருக்குது, இலையுமே வந்து கருகி இருக்குது. கண்டிப்பாக இந்த டார்மென்சி டைமில் வந்து அடியில் டியூபர் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். அப்போ நம்ம வந்து இதை எப்படி ரீபாட் பண்ணி எடுக்கணும்னு தான் இந்த வீடியோவில் வந்து கிளியராக பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்து நீங்கள் கவனமாக இந்த மாதிரி பண்ணி ரீபாட் பண்ணாலே போதும். ஃபஸ்ட்டு வந்து ரீபாட் பண்ணுறதுக்காக நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா இதில் வேண்டாத இருக்க லீஃபு, மேலே இருக்க லீஃபு, இந்த கருகின லீஃபு, பெரிய லீஃபு எல்லாமே வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஒரு கத்தி வச்சு மெதுவாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தால் போதும். ஆனால் நமக்கு வந்து ஃப்ளவர் கிடைக்காத இருக்கிற டைமை விட டார்மென்சி டைமில் நம்ம பார்த்தோம்னா டியூபர் வந்து நிறைய ஃபார்ம் ஆகிருக்கும். இப்போ ஒரு டப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே ஒரு 3 டியூபர் ஒரு 4 டியூபர் இருக்கும். நம்ம அதே மாதிரி தான் நம்ம வைக்கும்போது நல்ல மண்ணாக இருந்துச்சுன்னா நமக்கு நிறைய டியூபர் வந்து அதுலேருந்து கிடைக்கும். அப்போது வேண்டாத்த லீஃப் எல்லாம் நம்ம இந்த மாதிரி என்ன பண்ணணும்னா மேலே இருக்கிற வேண்டாத்த லீஃப் எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். ஒவ்வொன்றா கட் பண்ணி எடுக்கணும். கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த டப்பில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ரிமூவ் பண்ணணும். இந்த ப்ராசஸ் நீங்கள் இப்போ ரீபாட் பண்ணுறது ஃபஸ்ட்டாக பண்ணுறீங்கன்னா மெதுவாக தான் நீங்கள் கவனமாக தான் பண்ணணும். அவசர அவசரமாக எல்லாம் பண்ண வேண்டாம், மெதுவாக வந்து பண்ணால் போதும். இதில் இருக்கிற தண்ணியை வந்து நான் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டப்பை இந்த மாதிரி கமத்தி போடுறோம்.
இந்த மாதிரி கமத்தி போடும்போது அடியில் வந்து டியூபர் வந்து ஃபார்ம் ஆகிருக்கு. நீங்கள் இப்போ பார்க்குறது இந்த வீடியோவில் வந்து பார்த்துட்டு இருக்கிறது டியூபர் தான். நல்ல ஒயிட் கலரில் இருக்குது. இப்போது இதுலேருந்து தான் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு வளையம் மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போயிருக்கு. தாமரையோட க்ரோத்துன்னு சொல்கிறது இந்த ரிங் ஷேப்பில் தான் போயிருக்கும். அப்போது இதுலேருந்து டியூபரை நம்ம எடுக்கணும்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வந்து இதை நல்லா கழுவி எடுக்கணும். ஏன்னா இதில் வந்து மண் சேறு இந்த மாதிரி எல்லாம் இருக்குதுன்னா நமக்கு வந்து கட் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். டியூபர் யாதுன்னு வந்து நமக்கு கட் பண்ணி எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா வந்து ஒவ்வொன்றா நமக்கு கட் பண்ணலாம். நமக்கு இப்போ எவ்வளோ க்ரோ டிப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி கட் பண்ணலாம். இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் வந்து இப்போ இதில் வந்து க்ரோ டிப்பு 2 க்ரோ டிப்பு இருக்குது. 2 க்ரோ டிப்பு தாண்டினதும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு டியூபர் ஆச்சு. அதே மாதிரி தான் நீங்கள் வந்து கட் பண்ணி எடுக்கும்போது இந்த மெயின் க்ரோ டிப் இருக்கு இல்லையா, அது வந்து உடையாமல் பார்த்துக்கணும். கவனமாக தான் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பார்த்து கவனமாக தான் கட் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா மெயின் க்ரோ டிப்பு உடஞ்சிதுன்னா நமக்கு இதை கட் பண்ணி எடுத்துட்டும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. இப்போ இதுலேருந்து கிடைக்கிற டியூபர் வந்து உங்களுக்கு இப்போ ஒரு 3 டியூபர்னால் 3 டப்பில் தனித்தனியாக வைக்க முடியும். இல்லைன்னா உங்களுக்கு யாருக்காச்சும் சேல் பண்ணணும்னா சேல் பண்ண முடியும். ஆனால் சேல் பண்ணுறவங்க இப்போது என்ன மாதிரி வந்து தாமரை டியூபர் வந்து சேல் பண்ணுறோம், நாங்கள் எல்லாம் என்ன பண்ணுவோம்னா ஒரு 3 மாதம் ஆகும்போதெல்லாம் வந்து இப்போ டார்மென்சி இப்போ நான் சொன்ன ஸ்டேஜ் ஆகாமல் இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா இதுலேருந்து டியூபரை வந்து கலெக்ட் பண்ணி எடுப்போம். நீங்கள் வந்து வீட்டில் வச்சு வளர்த்துறீங்கன்னா இது கம்ப்ளீட்டாக வந்து இதோட ஸ்டேஜ் போய் ஃப்ளவர் வந்து வர்றது ஸ்டாப் ஆனதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி டியூபர் எடுத்தால் போதும். சேலுக்கு நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு 3 மாதத்தில் நீங்கள் பார்க்கும்போது ஒரு டியூபரோ இல்லைன்னா ஒரு ரெண்டு டியூபராச்சும் கண்டிப்பாக இருக்கும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்தால் போதும்.
இந்த மாதிரி டியூபரை கலெக்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா இந்த பழைய வேரெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு 1 வீக்கு தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. தண்ணியில் போட்டு வைக்கும்போது புதுசாக வேரெல்லாம் வந்து நல்லபடியாக ஸ்ப்ரவுட் ஆகும். அந்த மாதிரி ஸ்ப்ரவுட் ஆனதுக்கப்புறமா நம்ம எடுத்து நட்டால் போதும். இப்போது ஒரு டியூபர் இருக்குன்னா அது ஒரு டப்பில் தனித்தனியாக நட்டால் போதும். அதே மாதிரி எப்படி நடணும்னு தெரியலைன்னா அதை பற்றி வீடியோ போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி, ரொம்ப thanks. Love you Uma. Bye.